இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவராசிலாம் இறந்து கொஞ்சம் இது புதைப்போம். நம்ம ட்ரஸ்டோட ஒரு தன்மை. ரோட்ல ரெண்டு துண்டா நாய் கட்டாயிருக்கும், அதை அள்ளி போட்டு குடலெல்லாம் அள்ளி போட்டு கட்டி, நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் அந்த செயலை செய்யும் போது அதை நம்மளுக்கு ஒரு உயிராக பார்க்க சொல்லும், அது இறந்து போன உடலாக பார்க்க சொல்லும், ஒரு அருவருப்பு தன்மை நீக்கி அந்த செயலை செய்யும்.
செய்ய வைக்கிறது தான் மனிதனோட.
ஆமாம், இதை நம்ம செய்யணும்னா நம்ம அந்த கருணையான செயலை செய்யும் போது, இப்போ நீங்கள் ஒரு பார்ட் இருக்கிறீங்க, இந்த செயலுக்குள்ள போனால் எல்லா பார்ட்டாவையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இப்போ நாங்கள் அந்த மாதிரி அடக்கம் பண்ணுவோம். அதே போல் இறந்து வெடிச்சு போயிடும், அதை எடுத்துமே பதிப்போம், செம்ம ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் நம்மளுக்கு பெருசாக பாதிக்காது. இந்த உட்கார ஹரிசு உட்கார பாருங்க, கிட்டத்தட்ட ஒரே நாள் நாலு நாய்க்குட்டி இறந்துச்சு.
ஆ.
இறந்து ரெண்டு நாய்க்குட்டி அழிவே போச்சு. ரெண்டு நாய்க்குட்டி இறந்த நிலைமை இருக்கு. கிட்ட போக முடியல, அவன் நாத்தடிக்குது. இவன் அதை எப்படி எடுத்து வைக்கிறான்னா, கையில எடுக்கிறான், அத்தை கையில எடுத்த கொட்டுது செதை, அதை கையில எடுக்கிறான். கூட இருக்கிறவன் தள்ளி ஓடுறான், டேய் என்னடா பண்றேன்னு.
என்னடா பண்றான் அவங்களுக்கு?
ஆனா அவன் அங்கேயே உட்காந்துக்கிறான். அப்ப அவனை ஸ்மெல்லு எப்படி பாதிக்கல? ஒரே விஷயம் தான், அவரை பாதிச்ச ஸ்மெல் இவனையா பாதிக்கல.
ஸ்மெல்லுன்றது வேற, கருணைன்றது அங்க கருணை தான் மெயின்.
இல்ல இல்ல ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நார்மலா சொல்லுங்க, ஸ்மெல் ஒருத்தர் அதே அவரும் செயல செய்யறது தான், அவரு அதை பார்த்து நவுந்து போறாரு, அவன் அதே இடத்துல அதை கையில எடுத்து போறான். டேய் என்ன வச்சாவது தூக்குடா, என்னடா பண்றேன்னு. அதை எப்படி அந்த ஒரு வீடியோ இருக்குது, அதை எப்படி எடுத்து அதை பார்த்து நல்ல தண்ணியா ஊற்றி அப்படியே உள்ள திருப்பி அதே போல ஒரு நாயை தூக்குறான். எப்படி சாத்தியப்பட்டது? அதான் கருணை மிகுதியானால் உனக்கு எந்த ஒரு பொருளுமே எந்த ஒரு நாட்டும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா ரெண்டுமே ஒண்ணு. அந்த நியூக்ளியஸ் மட்டும் புரிஞ்சிச்சு. புரியும் போது நாத்தம்னு ஒண்ணும் வாசனைன்னு ஒண்ணு கிடையாது. அது அந்த இடத்துல அவனுக்கு வெளிப்படுத்தாலும் அவனுக்கு பெருசா தெரியல. அவரு பொறுத்த ஓனர் பார்த்தீங்கன்னா அவரு அவன் ஒரே விஷயம் தான் நிகழ்வுன்னு பார்த்துட்டான். அவன் பார்க்கும்போது அவனுக்குள்ள அது தெரியுது, ஐயோ என்னடா இப்படி பண்றேன்னு. ஆனா அதை எடுத்து போட்டாலும் எடுத்து போடுறான். இப்போ இது எப்படி செய்ய முடியுது? இந்த அளவுக்கு ஒரு பக்குவத்தை நம்மகிட்ட கொடுக்க முடியுமா? ஆனா கொடுக்கும். இப்போ நீங்களே பாருங்க, ஒரு மெடிக்கல்ல வேலை செய்றீங்க, ரத்தத்தை பார்த்தா, ஒரு சீவை பார்த்தா, ஒரு சளியை பார்த்தா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவன் பயிற்சி கொடுக்குறான். ஏன்னா எல்லா பொருளுமே இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொருள். ஒரு நீர் அதீதமானா கட்டியானா அது பேர் சளி, உண்மைதானே? உள்ள ஒரு துன்பம் வந்து எதனா ஒரு விளைவு ஏற்பட்டா அதுல வரது சீவு. இது எதுவுமே நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நாத்தமோ ஒரு அசுத்தமோ கிடையாது. தன்மாற்றம் அடைகிற ஒரு பொருள். அந்த பொருளை பார்க்கக்கூடிய தகுதியா அவன் உங்களுக்கு மெடிக்கல்ல சொல்லி கொடுத்துருவான் பக்காவா. அப்ப நீங்க அதை பார்த்து அருவருப்பெல்லாம் பார்க்க மாட்டீங்க. நம்ம ஒரு நார்மல் பர்சனை பார்த்தா ஐயோ இது எப்படின்னு போனோம். அவன் எப்படி அதை ட்ரீட் பண்ணா? அவனை கத்து கொடுத்த பாடம். ஆனா அந்த பாடத்தை அவன் ஒன்லி காசு சம்பாதிக்கவும் இந்த உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மட்டும் சொல்லி கொடுப்பான். ஆனா நீ கருணையா இருந்தா அதுக்கு மேல ஒரு பிக்கஸ்ட் பாடத்தை சொல்லி கொடுக்கலாம். புரியுதுங்களா? இப்ப இதெல்லாமே எப்படி சொல்லி கொடுக்கலாம்? நீ கருணையா இருந்து பாரு, எல்லாத்தையும் உன்னால கடக்க முடியும். இப்ப நம்ம அதெல்லாம் ரொம்ப பிக்கஸ்டா செய்வாங்க எல்லா விஷயத்தையும். இது எப்படி செய்ய முடியும்? கருணை மிகுதி ஆனால் எல்லாத்துக்குள்ள ஊன்றி போக முடியும். அது ஒரு பயிற்சி, கருணைன்றது பயிற்சி. இந்த பயிற்சியை நீ செய்யும் போது நீ யாருன்ற அறிவை பெறலாம். இங்க எல்லாத்துக்குள்ளே ஒருமைன்ற ஒரு குணத்தை புரிஞ்சுக்கலாம். இங்க நாத்தன்னு ஒண்ணு சுத்தன்னு ஒண்ணு இல்லைன்னு நீ புரிஞ்சிக்க முடியும் நம்மளால. இந்த அளவுக்கு ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய தகுதி கருணை கூட. அதனால அது கருணையே சாதனமா கொள்கை, வேற சாதனை நீங்க கொள்ளாதீங்க. வேற சாதனை கொள்ள போனா அது ஒரு சின்ன விஷயத்தை காட்டி அந்த ஆசை உனக்கு கூட்டு போச்சுன்னா உன்னால இந்த சாதனை செய்ய முடியாத போயிடும். அப்ப கருணைன்றது மிகப்பெரிய ஒரு பெரிய பிக்கஸ்டான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம மூலிகை கஞ்சி ஊத்துறோம்னு சொல்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழங்குடிக்கு மல்லிகை பொண்ணு கொடுக்கும். இது ரெண்டு மாசம் வரைக்கும் நடக்கும். அது நம்ம இருக்கிறது திருவட்டூர்ல, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்ட பொன்னேரி பகுதி வரையும் போவோம். கிட்டத்தட்ட நம்ம இருக்கிறதுல இருந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் பேக் போவோம், நூறு கிலோமீட்டர் போவோம் நாங்கள்.
ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த கிராமத்து ஒரு ஐம்பது குடும்பம்னா ஐம்பது குடும்பத்துக்கு மளிகை பொருள், அந்த அந்த ஐம்பது குடும்பம் எத்தனை குழந்தைங்க படிக்குதோ அத்தனை குழந்தைக்கு தேவை ஸ்கூல் தேவை எல்லா பொருளும் கொடுக்கும். இது மாசம் ரெண்டு மாசம் வாட்டி நடக்கும். கிட்டத்தட்ட அது ரெண்டு மாசம் ஒரு லட்ச ரூபா கிட்ட ஆகும் ஒரு ஒரு வாட்டி நடக்கும். அது நம்ம ஒரு வீடியோ மட்டும் போடுவோம், இந்த மாதிரி நாங்கள் பண்ண போறோம், உங்களால யாருனால முடியுமோ போங்க. இது எதுவுமே பாருங்க, எந்த செயலுமே நீங்க யாருக்கோசமே இங்க செய்யல. இதை தயவு செய்து ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க புரிஞ்சுனீங்கன்னா எல்லா செயலுமே உனக்காக செயல். அப்போ உன்னால முழுமையா செய்ய முடியும், அதை சரியா செய்ய முடியும், ரொம்ப செய்ய முடியும், ரொம்ப ஊன்றி செய்ய முடியும், ரொம்ப உணர்வோட செய்ய முடியும். ஏன்னா எல்லா செயலும் உங்களுக்கோசம் செஞ்ச முடியும். நீ எது செஞ்சாலும் இங்க ஒரு வேலை, அந்த வேலைக்கு ஒரு கூலி உண்டு. தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எது செஞ்சாலும் இங்க வேலை தான், எது செஞ்சாலும் தன்மாற்றம் தான். அப்ப அந்த தன்மாற்றம்ன்றது நீ செய்யற செயலை பொறுத்து அந்த தன்மாற்றத்தோட நிகழ்வு மாறும். அப்ப எல்லா செயலுமே யாருக்கான செயல்? நமக்கான செயல். இப்ப நான் கூட இந்த பறவைகள்லாம் தண்ணி வைக்கிறோம், நீர் வைக்கிறோம், இதெல்லாம் பண்ணணும். இது பண்ணும் போதெல்லாம் எல்லாமே அவங்களோ செய்யறன்ற எண்ணத்துல போய் இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலதான் புரியுது நான் யாருன்ற அறிவே எனக்கு குத்துக்குது. செஞ்சது செயல் சிறியது, எனக்கு கிடைச்ச வெகுமதி மிக பெரியது. அதனால நீங்க பஸ்ல இப்ப நான் பேசிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ ஒண்ணுங்க மூணு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த மூணு யூடியூப் சேனல் பேச ஸ்பீச் போடுவாங்க. படிக்கவே தெரியாது சுத்தமா, இன்னைக்கு வரையும் ஃபோன் நம்பர் கூட தெரியாது எனக்கு.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு பேசுறீங்களே.
அதுதான் சொல்றேன். இப்போ ஒரு ஒரு பிஹெச்டி படிச்சவங்களும் என்ன வந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, நிறைய பேர் நான் ஆன்சர் சொல்லுவேன். கடவுள்னா என்னன்னு பேசுவேன், கருணைன்னா என்னன்னு பேசுவேன், உணர்வுனா என்னன்னு பேசுவேன், உயிர்னா என்னன்னு பேசுவேன். அந்த அளவுக்கு என்கிட்ட ஒரு அறிவு. இந்த அறிவு எங்க வருது? கருணையில வருது. இந்த அறிவு நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் உங்களால பெற முடியாது. இதுக்கு எந்த இன்ஸ்டியூட்லயும் சொல்லிக் கொடுக்க முடியாது. இதுக்கு ஒரே இன்ஸ்டியூட் தான். அந்த இன்ஸ்டியூட்ன்றது நம்ம தான். நம்மளுக்குள்ள வெளிப்படுற அந்த ஒரு உணர்வு தான் அந்த கருணை. அந்த கருணையை நீ வளர்த்துக்கினா நீயே இன்ஸ்டியூட் தான், நீயே இங்க அனைத்தும் தான். அதை நம்ம எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். அது கருணைன்ற ஒரு சாதனை செய்யும் போது மட்டும்தான் அது நடக்கும். கருணை மிகுதியாக மிகுதியாக அது அறிவாகும். அறிவு அதிகமாக அதிகமாக ஒருமையாகும். ஒருமையான அனைத்துமே நீயா மாறின ஒரு உணர்வை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். நீ சொல்றீங்க மரணம் இல்லாத பெருவாழ்வு, அது இதுதான். அனைத்தும் நான்றது புரிஞ்ச அப்புறம் இறப்பியா? கிடையவே கிடையாது. அந்த இறப்பில்லாத தன்மை உங்க எல்லாருக்குள்ள இன்னைக்கே. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நம்ம மறைப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு, மறந்துடுவோம் ஏதாவது. ஆனா இந்த நினைவு மறக்கவே மறக்காது. ஏன்னா இது இறுதியான நினைவு, இது முடிவான நினைவு, இதுதான் ஆரம்பமான நினைவு. ஆரம்பிக்கும் போது ஒரு ஒருமை குணம் நீங்கி, ஒருமையில இருந்த பொருள் ஒருமை நீங்கி வந்ததனால் இந்த விளைவு, மீண்டும் ஒருமையான முடிவு. இதுதான் உண்மை. இதுல எந்த சந்தேகம் மாட்டாங்க. எப்பவுமே ஒரு பொருளா இருந்தது. இது சயின்ஸ் சொல்ல கேள்விப்பட்டீங்களா? ஒரு சிறு புள்ளியா இருந்து வெடிச்சு இவ்வளவு விளைவு ஏற்பட்டு இவ்வளவு மாற்றங்கள் இருக்குது. அப்ப அது ஒன்றா இருக்கும் போது ஒன்னா இருந்தது, அது வெடிக்கும் போது இரண்டா மாறிச்சு. இங்க ஒண்ணு ரெண்டு தான், வேற பொருளே கிடையாது தெரியுமா? எது ஆயிலும் ஒண்ணு ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் வேற பொருளே கிடையாது. ரெண்டுக்கு அப்புறம் விளைவு அவள் தான். அந்த விளைவு பலவா தெரியும். ஆனா பலவுக்குள்ள ஒரு ரெண்டு தான் இருக்கு. ஆணு பெண்ணு, இருட்டு பகலு, நல்லது கெட்டது, ஏற்றத்தாழ்வு, நன்மை தீமை, பெருசு சிறுசு, இது எல்லாமே அவள் தான், ரெண்டு தான். இந்த ரெண்டு வயசு தான் இது மொத்த இயக்கமே.
ரெண்டு தான் எல்லாமே.
இந்த ரெண்டுக்குள்ள ஒரே விஷயம் இல்ல, ஒருமையான குணம் வரல அதுக்கிட்ட. அந்த ஒருமை குணம் வந்தா எப்படி ஆரம்பிச்சா அப்படியே முடிச்சிடுவாரு. அது உங்கள்கிட்ட கருணை அன்பு மிகுதி ஆயிடுச்சுன்னா அந்த ஒருமை குணம் கட்டாயம் வந்துடும். வந்துச்சுன்னா இந்த வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்குமே சொல்யூஷன் சொல்ல நம்மளால முடியும், கட்டாயம் முடியும் நம்மளால சொல்றதுக்கு.
ஏன்னா அந்த கருணையோட சாரன்றது அந்த அளவுக்கு பெருசு. நம்ம அறிவு எவ்வளவு நுட்பமாகும்னா அளவுக்குமே நுட்பமாகும். இப்ப என்னால பாத்தீங்கன்னா ஒரு மண்ணை ஜூம் பண்ண முடியும். என்னால மண் துகளை ஜூம் பண்ணா அதுக்குள்ள எல்லாத்தையும் அடக்க முடியும், என்னால புரிஞ்சுக்க முடியும். அட்டை கோடி ஒரு மண் துகளை அடக்கணும்னு ஆமான்னு என்னால சொல்ல முடியும். ஏன்னா என் அறிவு அவ்வளவு விரிவடையுது, என் அறிவு இருந்தா அந்த மண்ணு விரிவடையும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே தன்மை தான் இருக்குது. நான் எவ்வளவு பெருசானாலும் நான் எவ்வளவு சிறுசானாலும் எல்லாத்துக்குள்ளேயும் ஒன்று தான் இருக்கும். அந்த ஒண்ணுன்றது ஒருமை குணம். அந்த ஒருமைன்றது எல்லாமே சேர்ந்து ஒரே பொருள். அது எல்லாத்தையுமே உன்னையே சேர்த்துக்கு எல்லாரும் ஒரே மனுஷன் சொல்ல முடியும். ஒரு மண்ணு எல்லாத்தையுமே நான் அந்த மண்ணு சொல்ல முடியும். இப்ப நான் அந்த மண்ணா மாறேன், என்ன சொல்ல மண்ணா அந்த மண்ணே நான் தான். அப்ப என்னால எல்லாத்தையும் உள்ள அடக்க முடியுமா? அடக்க முடியும். இந்த அளவுக்கு என்னோட அறிவு விரிவடையுது, என்னோட உணர்வு நுட்பமாகுது. என்னால அனைத்தையும் என்னால பார்க்க முடியும். என்னால ஒரு பொருளை ஜூம் பண்ண முடியும். ஜூம் பண்ண முடியும் யாருனாலே? அதே நான் ஒரு ஸ்டாரே ஜூம் பண்ணுவேன். ஒரு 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 ஒளியை ஏற்று அந்த ஒளியை ஜூம் பண்ணி அதுக்குள்ள ஒரு கருப்பான ஒரு விஷயத்தை என்னால பார்க்க முடியும். எனக்கு ஆச்சரியமா, இது எப்படி நான் பாக்குறேன்னே தெரியல. நம்மளால ஜூம் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா எல்லாம் ஜூம் பண்ண முடியும். நம்ம வானத்துல நட்சத்திரத்தை ஜூம் பண்ணி அது உள்ள ஒரு பிளாக்கான ஒரு விஷயத்தை என்னால பார்க்க முடியும். அந்த ஒளி விலகிடும், விலகி அதுக்குள்ள ஒரு கருவான விஷயம், அதோட கரு மையம். அது முதல் முதல்ல தோன்றும் போது அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் அது ஒளியா மாறிச்சு, இருள் உள்ள மறைஞ்சாச்சு. ஆனா அதுக்குள்ளதான் இருக்குது அந்த அந்த இருள் தன்மை. அந்த உன்னோட அறிவு கூடும் போது அந்த ஒளி விலகி அதோட மூலத்தை நீ பார்க்க முடியும். அதுதான் கருணையோட உச்சம். இங்க எல்லாருக்குள்ளேயும் கரு இருக்குது. கரு இல்லாத ஒரு பொருள் கூட இருக்காது. ஏன்னா அதுதான் அதோட ஆரம்பம். எது ஆயினும் அதோட ஆரம்பம் அதுக்குள்ள இருக்கதா செய்யும், இல்லாம இருக்காது. அப்ப அதோட ஆரம்பம்ன்றதுதான் கருணை, அதுதான் அன்பு, அதுதான் இரக்கம், அதுதான் தயவு, அதுதான் ஒருமைன்ற குணம். இப்ப நான் எல்லாத்தையும் நான் ஒரு விஷயம் பேசுவேன். நான் சொல் நான் சொன்ன ஆகாரம் நான் சொன்னா இந்த அனைத்துமே நானா உணர்ந்ததான் நான் சொல்ற வார்த்தை நான். இந்த நானும் சொல்லும் போது ஒருமை. இதுக்கப்புறம் யாரையும் பிரிக்க முடியாது. இந்த பிரிவினையே இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கறது அன்பு, கருணை, தயவு தான். இதுதான் அந்த ஞானியோட முழு சாராம்சமே. இதை தான் நம்மளுக்கு ஒரு கொடுத்த ஒரு பெரிய குடை. இந்த கொடையை நம்ம எல்லாருக்கோசம் பிடிச்சோன்னா நமக்குன்னு இந்த இயற்கை ஒரு பெரிய கொடை பிடிக்கும். அந்த கொடைன்றது நீ யாருன்றது அறிவை பிரிஞ்சு அனைத்துக்குமே உன்னை சூட்சமான ஒரு பெரிய நிலையை நம்மளால கொடுக்க முடியும். கருணை மிகுதியா. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியப்படும். இப்ப நம்ம அந்த செயல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பழங்குடியினருக்கு மல்லிகை பொருள் கொடுக்கணும். அது இல்லாம நம்ம நம்ம வீட்டை இருக்கிற பகுதி, அந்த வீட்டோட பகுதியில பார்த்தா எல்லாரும் பார்த்தா நல்லா இருக்கிற சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தெரியும் எப்படி இருக்கும். நிறைய பேர் குழந்தைங்க இல்லாம வெறும் கணவன் மனைவி மட்டும் இருப்பாங்க, வெறும் ஒரு பெண் மட்டும் இருப்பாங்க. இப்போ அவங்களாம் நாங்கள் தேர்ந்தெடுத்து எத்தனை பேரும் கிட்ட ஒரு இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு நம்ம இடத்துல அவங்களுக்கு மல்லிகை பொருள் கொடுக்கணும். அது இல்லாம ஒரு ரெண்டு மூணு ரெண்டு கிராமம் இருக்குது நம்ம இடத்துல, குப்பமேடுன்னு ஒரு பகுதி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இருளர் கிராமம் இருக்கும். அவங்க அவங்க வந்து மாசம் ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி அவங்களுக்கு அரிசி, எண்ணெய், பருப்பு இந்த ஒரு திட்டம், இந்த ஒரு செயல் போகும். இது இல்லாமல் ஸ்ட்ரீட் டாக்ஸ் நாங்கள் உணவு வைக்கிறோம். மாசத்துக்கு இது முப்பத்தஞ்சாயிரூவாய்க்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ் பிஸ்கெட் மட்டும் போடுறோம். வாரத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது கிலோமீட்டர் சர்க்கிள் அமைச்சுல ஒரு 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 அஞ்சாறு டீமா போய் பிஸ்கெட். இது எங்க செயலோட முக்கியமான செயல், ஸ்ட்ரீட் டாக்ஸ் உணவு வைக்கிறது. அவங்கள உடம்புல முடி கொட்டி போச்சுன்னா அதுக்கு மருந்து வைக்கிறது. ரொம்ப சேவரான பிரச்சனைனா முடியல ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி விட முடியும். ஏன்னா நம்மகிட்ட இடம் இல்லை, ஜீப்ல தான் எல்லாம் பண்ணணும், இதை பண்ண முடியும். இப்போ இந்த ஒரு செயல் நம்மளுக்கு பிரதானமான செயல் ஜீவராசி. ஏன்னா நாயின்றது ரொம்ப இன்னைக்கு அளவுக்கு மீறி துன்பத்தில் இருக்கு.
நாயின்ற ஒரு ஜீவராசி தான். அது நம்மளை காத்துட்டு அதனாலே ரொம்ப கஷ்டப்படுது. உண்மைதானே? ஆரம்பத்துல நம்ம பயமா இருக்கும்போது, நைட்ல எதனா நடக்கும்போது, யாரும் வரும்போது நம்ம குரலை கொடுத்து காப்பாற்றிய ஒரு ஜீவராசி இன்னைக்கு அதுவே அழகுன்னா அதை பார்க்க ஆரம்பிச்சதுனால நம்ம கூடயே இருந்த பொருள் அழகில்லாத வெளியே போயிடுச்சு. வெளியே இருந்து வர ஒரு பொருள், சத்து இல்லாத ஒரு பொருள், அதிகமான தைரியம் இல்லாத ஒரு பொருள், அது எதையுமே நீ குத்தா சாப்பிட முடியாத ஒரு பொருள். அது எதா இருந்தாலும் அவன் ரெடி பண்ணி கொடுத்தா தான் சாப்பிட முடியும். உனக்கு செலவாகவே ஆகக்கூடிய ஒரு பொருள். அது மேல அழகுன்ற ஒரு காரணம் அதை கூட்டி வச்சிருக்கேன். மேல செலவாகுது, உனக்கு பெரிய பாதுகாப்பு இல்லை. ஒரே ஒரு விஷயம், நான் பெரிய நாய் வளர்க்குறேன்ற ஒரு விஷயம். அதெல்லாம் நம்ம கூடயே இருந்த ஒரு ஜீவராசி வெளியே விட்டாச்சு. இன்னைக்கு அனாதி அதெல்லாம் சுத்துது, எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல். இப்போ இதே வளர்க்குற நாயை வாங்கி வளர்க்குறோம், அதுக்கு உடம்பு முடியலன்னா அதையும் கூட்டு வெளியே விடுறோம். காரணம் அது முடியலங்க, என்னால் வச்சு பார்த்துக்க முடியாது. இதே போல உங்க குழந்தைய விட்டு வேணா விட மாட்டேன். ஏன் அதை விட்ட? அதை நாய்ங்க ஏதோ ஆசை கோசம் வச்சேன் விட்டேங்க. உண்மைதானே? உன்கிட்ட கருணை மிகுதியாச்சுன்னா நீ எதுக்கு நாயை வாங்கி வளர்க்குற? இப்போ எல்லாரும் எல்லாமே பிஸ்னஸ் ஆயிடுச்சுங்க. எது எடுத்தாலும் பிஸ்னஸ். ஒரு உயிர்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட அறிவு போயிடுது. தவறில்லை, எல்லாமே சூழல் தான் காரணம். அந்த சூழல் நம்ம மாறணும். நம்ம ஆசைப்பட்டா நம்மக்கிட்ட கருணை மிகுதியானால் எந்த உயிரை நம்ம வாங்கி வளர்க்கலாம். எந்தெந்த உயிர் எங்கெங்க இருக்குதோ அந்தந்த உயிருக்கு நன்மை நடக்கணும்னு நம்ம நினைப்போம். அந்த உயிருக்கு தேடி போய் அந்த விஷயத்தை கொடுத்துட்டு வருவோம். இந்த ஒரு செயல் தான் நம்ம செய்யணுமே தவிர்த்து அதை வாங்கி வச்சு அதோட ஆசைக்கோசம் அதை அழகாக இருக்கிறதுக்கோசம் வளர்க்கக்கூடாது. ஏன்னா எல்லா பொருளும் இப்போ அழகாக இருக்கும், அப்புறம் அழகு தோற்றம் மாறிடும். ஏன்னா எல்லாமே சுழற்சியில் இருக்குது, எல்லாமே மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் இருக்குது. எதாயினும் ஒரு நாள் மாறவே செய்யும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. மாறாதது ஒன்றே ஒன்று, கருணையும் அன்பும் தயவும் கூட்டினா அது என்றைக்குமே மாறாது. அது எப்பவுமே நித்தியமா இருக்கும். அது உன்னையவே நித்தியமா மாற்றி மரணம் இல்லாத பெருவாழி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதனால கொடுக்க முடியும்.